Hi guys, welcome to Muppadai Training Academy. So என்ன மாணவர்களே, பிசி மாணவர்களே, எல்லாத்தையும் வேக வேகமா ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க. லாஸ்ட் மினிட்ங்க ஓடிக்கிட்டு இருப்பீங்க. ரிவிஷன் என்ன படிக்கணும், ஏது படிக்கணும், எப்படி படிக்கணும், எதுவுமே தெரியாம ஓடிட்டு இருப்பீங்க. ஸோ நான் ஒரு சின்ன ஐடியாவும் தரேன், அதே நேரத்தில் இந்த தம்ப்நெயிலுக்கு ரிலேட்டடாகவும் பேசிடுறேன். ஸோ தயவு செஞ்சு ஒரு ரெண்டு நிமிஷம், ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ள தான் காது கொடுத்து கேளுங்க. உங்களுடைய நேரம் ரொம்ப பொன்னான நேரத்தை வீணடிக்கல. அறுபத்தைந்தும் வேண்டாம், எழுபதும் வேண்டாம், பாஸ் ஆனா போதும். இந்த தப்பை தான் எல்லாரும் பண்றீங்க. லாஸ்ட் மினிட்ல விளையாட்டா இருக்காதீங்க. இதை தான் நான் இன்னைக்கு இந்த வீடியோல சொல்ல போறேன். என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, பல பேர் இந்த கடைசி நிமிஷத்தை வந்து எப்படி பயன்படுத்தணும் நிறைய பேருக்கு தெரியல. சார் மறுபடியும் புக் எடுத்து பாக்குறேன் சார், அப்படி படிக்கிறேன் சார், இப்படி படிக்கிறேன் சார். ஏமா புக் எடுத்து இத்தனை நாளா பார்க்காதவன் கடைசி மூணு நாள்ல பார்த்தா புக் என்ன கொட்டி கொடுத்துருமா? கண்டிப்பா கிடையாது. அப்ப கடைசி நேரத்துல என்ன பண்ணணும்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டு படிங்க. சோ கடைசி நேரத்துல என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க பண்ண வேண்டியது ஜஸ்ட் ரிவிஷன். அந்த பேரே வந்து நான் சொல்லிட்டேன், ரிவிஷன், ரிவிஷன், ரிவிஷன். இந்த ரிவிஷனை பண்ணும்பொழுது முதல் முதல்ல நான் சொல்லக்கூடியதை ஒழுங்கா படிச்சிருங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, புக் பேக், சாரி புக் பேக்னு சொல்றேன் பாருங்க, பாக்ஸ் கொஸ்டின். சரிங்களா? உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் கொஸ்டின் இருக்கும்ல? சோ நாங்க புக்கே அடிச்சு வித்தோம், ஓகேவா? சோ அதுல எல்லாமே பிரிச்சு கொடுத்துருப்போம். சோ இதை ஒரு தடவை வந்து சும்மா படிங்க, ரிவிஷன் மாதிரி, ஓகேவா? ஒரே இடத்துல கொடுத்துருக்கோம்ல, அதை உட்காந்து படிங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல இருந்து கேள்விகள் வருவதற்கான வாய்ப்புகள், கூற்று மாதிரி சம்பந்தப்பட்ட கேள்விகள் இதுல இருந்து எடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவுல இருக்கிறதுனால கடைசி நேரத்துல நீ ஒரு புக்ல நீ படிக்கணும், ஒரு புக்கு டேட்டாவை படிக்கணும்னா அது இதை தான் படிக்கணும். பாக்ஸ் கொஸ்டின் உங்களுக்கு தெரியுமா? ரிவிஷன் பண்ணுங்க வேக வேகமா. சோ இது ரொம்ப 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 நமக்கு முக்கியம். சயின்ஸ்க்கான வீடியோவும் நாங்க போடுறோம். பாக்ஸ் கொஸ்டின்ஸ்லாம் ஆல்ரெடி சோஷியல்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம், சரியா? சோ பாக்ஸ் கொஸ்டின்ஸ் இதை ரிவிஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம், நீ எழுதின டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர், ஓகேவா? எழுத போறது இல்லைங்க, எழுதின டெஸ்ட் கொஸ்டின் பேப்பரை ரிவிஷன் பண்ணுங்க. ஏன் சார் டெஸ்ட் கொஸ்டின் பேப்பரை நான் எழுதுன ரிவிஷன் பண்ணணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுல தாங்க நீங்க பண்ண தப்பு எல்லாம் இருக்கு. நீங்க என்ன தப்பு பண்ணீங்க, அதை எப்படி திருத்திருக்கீங்க, அதை தெரிஞ்சுக்கணும்ல. அப்ப அதை ஒரு முறை ரீகால் பண்ணணும்ல. அப்ப நீங்க எழுதின டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர்ல எல்லாம் எடுத்து ஒரு முறை வாசி, ஓ அன்னைக்கு இந்த கொஸ்டினுக்கு இந்த ஆன்சர் போட்டோம்ல, அதை தப்புன்னு சொன்னார்ல, ஓகே திருத்திக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரிவிஷன் பண்ணு. அதுதான் முக்கியம். சோ லாஸ்ட் மினிட்ல இந்த ரெண்டு விஷயத்த மறக்காம பண்ணுங்க. ஒன்னு பாக்ஸ் கொஸ்டின் உங்களுக்கு தெரியுமா, ஒரு தடவை வாசிச்சு விடுங்க. அடுத்தது டெஸ்ட் கொஸ்டின் பேப்பரை ரிவிஷன் பண்ணுங்க. சோ இதுக்கப்புறம் நீ டெஸ்ட் போட்டதெல்லாம் போதும், இது நாள் வரையும் போட்டதெல்லாம் போதும், ஒன்பதாம் தேதி போட்டுக்கலாம் நல்லா ஃப்ரெஷ் மைண்டோட டெஸ்ட், சரிங்களா? ஆனால் இந்த ரெண்டு வேலையை பண்ணி விட்டுருங்க, புரியுதாமா? அடுத்தது தமிழ். தமிழ் எலிஜிபிலிட்டி ரொம்ப முக்கியம். சோ தமிழ் எலிஜிபிலிட்டி எப்படி வேணாலும் கேம் பிளே பண்ணலாம். அதனால சனிக்கிழமை காலையில உட்காந்து நம்ம கமெண்ட் டெஸ்ட்லயும் நிறைய தமிழ் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கோம், அதெல்லாம் ஒரு தடவை வாசிச்சு விட்டுருங்க. ஒரு அரை மணி நேரம், ஒரு கிட்டத்தட்ட ஒரு வாசிச்சு விடுறதுக்கு ஒரு ஒன்றரை மணி நேரமா ஆகும். அந்த ஒன்றரை மணி நேரத்துல தமிழ் உட்காந்து வாசிச்சு விட்டுருங்க. ஏன்னா நாளைக்கு தமிழ் தகுதி தேர்வுல தகுதி என்னன்னு வரலாற்றுல என் பேர் இடம் பெறக்கூடாது இல்ல, அதனால அதை ஒழுங்கா பாத்துக்கோங்க. தமிழ்ல வாசிச்சு விட்டுருங்க. தமிழை கேர்லெஸ்ஸா நினைக்காதீங்கம்மா.
தமிழ்நாட்டுல இருக்க தமிழ் வந்து எப்படி கேட்டாலும் அட்டன் பண்ண தெரியணும். அதனால தமிழை வந்து பார்த்து வச்சுக்கோங்க. இந்த மூணு வேலையை இந்த மூணு நாட்கள்ல வரக்கூடிய மூன்று நாட்கள்ல பண்ணுங்க. உருப்படியான வேலையா வந்து என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தேர்வு எளிமையாகும். சரிங்களா? அடுத்தது என்னவோ தமிழ்ல அறுபத்தஞ்சு வேணா எழுபது வேணா பாஸ் ஆனா போதும்னு சொன்னீங்களே, அதுனா என்ன சார் அப்படின்னு கேக்குறீங்களா? சோ வந்துட்டேங்க, கண்டென்ட்டுக்குள்ள வந்துட்டேன். சரிங்களா? என்னன்னா எல்லாருமே அந்த எக்ஸாம் ஹால்குள்ள போய் உட்காடுறீங்கல்ல, எக்ஸாம் ஹால்குள்ள உட்கார்றது உன் வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய ஒரு இடம். அதாவது நான் அடுத்து என்ன பண்ணணும், என் மூஞ்சுக்கு எதிராக நின்று சிரிச்சவங்க மூஞ்சில நான் கரிய பூசணும், நான் வாழணும் அப்படின்னு வெறி வைராக்கியம் எல்லாமே மனசுக்குள்ள ஊறி போய் ரத்தத்துல இருக்குன்றீங்க. ஆனா என்ன பண்ற, நான் அறுபத்தஞ்சு மார்க் எடுக்கணும், நான் எழுபதுக்கு எழுபது எத்தணும்ப்பா, எப்படின்னா அறுபத்தஞ்சுக்கு மேலதான்ப்பா எடுக்கணும், அப்பதான்ப்பா பிசிக்கல்லாம் கொஞ்சம் சுமாரா பண்ண முடியும் அப்படின்னு ஒரு சோ தோல்ல ஒரு சுமையை தூக்கிட்டுல போற எக்ஸாமுக்கு. ஆஹ் உன்னை எக்ஸாமுக்கு என்ன எடுத்துட்டு வர சொன்னா, இதெல்லாம் எடுத்துட்டு வர சொன்னா, ஆல் டிக்கெட் எடுத்துட்டு வர சொன்னா பிளாக் பால் பென், நாளைக்கு போடுறேன் வீடியோ என்னென்ன எடுத்துட்டு வரணும்னு, அதை எடுத்துட்டு வர சொன்னா நான் அறுபத்தஞ்சு மார்க் எடுக்கணும்ன்ற சுமை, நான் என் குடும்ப பொறுப்பு, யாருக்கு தான் குடும்ப பொறுப்பு இல்ல, ம் தெரியாம தான் கேட்கிறேன். அதனால இந்த சுமைகளை தயவு செஞ்சு தூக்காதீங்க. ஏன் நான் தூக்குறேன்னா, நீ ஒரு டார்கெட்டை பிக்ஸ் பண்ணிட்டு ஒரு இடத்துக்கு போறேன்னு வச்சுக்கோ, அந்த டார்கெட்டை நோக்கி ஓடணும்னு மட்டும்தான் உன் மூளை என்ன ஆயிடும், பிக்ஸ் ஆயிடும். அப்ப அறுபத்தஞ்சு மார்க் எடுக்கணும், எழுபது மார்க் எடுக்கணும்ட்டு. அப்ப முதல் கேள்வியில நீ குழம்புனன்னு வச்சுக்கோ. எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், ஃபர்ஸ்ட் கேள்வி நல்லா தெரியுது சார் ஆன்சர், ஆனா பி வருமா சி வருமா ஆப்ஷன்ல, அது மட்டும் கொஞ்சம் டவுட்டா இருக்கு சார். ஏன்னா எளிமையாக இருக்காது ஆப்ஷன்ஸ், கொஞ்சம் ட்விஸ்டடா இருக்கும்ல. சோ அந்த மாதிரி பி வருமா சி வருமான்னு கொஞ்சம் டவுட் ஆகுது சார்னா நீ உடனே என்ன பண்ணுவ, ஐயோ எழுபது மார்க் எடுக்கணும்னு நினைச்சேனே, ஒரு கேள்வி இதுலயே போயிடுச்சு, அப்ப அறுபத்தொன்பது தான் அப்படின்னு ஒரு பதட்டத்தை உண்டு பண்ணிப்பேன். அந்த பதட்டம் உனக்கு தேவையா, தேவையில்லாத அந்த பதட்டம் உனக்கு தேவையா அப்படின்னு தான் என்னுடைய கேள்வி. அதனால தயவு செஞ்சு இவ்வளவு மார்க் எடுக்கிறேன் அவ்வளவு மார்க் எடுக்கிறேன்னு பிக்ஸ் பண்ணாதீங்க. இத்தனை நாள் எப்படி ஒரு கிளாஸ்ல நடந்த தேர்வாகட்டும், முப்படை பயிற்சி மையத்தில் கொடுத்த தேர்வாகட்டும், சும்மா அட்டன் பண்ணீங்கல்ல, அதே போல அட்டன் பண்ணுங்க. ஒண்ணும் இல்ல, நல்ல மார்க் உன்னை தேடி வரும். ஏன்னா கண்டிப்பா நீ படிச்சிருக்க, அதுக்கான உழைப்பை போட்டிருக்க அப்படின்னா இந்த பிரபஞ்சம் உனக்கு அந்த வேலையை எடுத்துட்டு வந்து சேர்க்கும். அப்ப கண்டிப்பா அந்த வேலை உனக்கு தான், புரியுதா? அதனால இவ்வளவுதான் எடுக்கணும் அவ்வளவுதான் எடுக்கணும் ஒரு மைண்ட்ல ப்ரெஷரோட ஒரு டார்கெட்டை பிக்ஸ் பண்ணிட்டு நீ போனா அந்த டார்கெட்டே உன்னை வந்து என்ன பண்ணிடும், தரம் பார்த்து விட்டுரும். சரிங்களா? அதனால எந்த டார்கெட்டும் வைக்காதீங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின் பேப்பர் எப்படி சார் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. கொஸ்டின் பேப்பர் ரொம்ப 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 ஈஸியா தாங்க வரும். சரிங்களா? நம்ம நினைக்கிறோம் ரொம்ப டஃபா வந்தா என்ன சார் பண்றது, ரொம்ப ஈஸியா வந்துச்சுன்னா என்ன பண்றது, எல்லாரும் கட் ஆஃப் ஏத்திடுவாங்களே. மா நீ நினைக்கிற மாதிரி உன்னை கஷ்டப்படுத்தாதுமா உன் போர்டு, ஓகேவா? நான் சொல்லலாம் மாடரேட்டா வருமா கொஸ்டின் பேப்பர், அதாவது எல்லா கேள்வியும் எல்லாராலையும் அட்டன் பண்ற மாதிரி யோசிச்சு பண்ற மாதிரி இருக்கும். என்ன அந்த ஆப்ஷனை வந்து நீயே படிச்ச ஒருத்தவனா இருந்தா உன்னை ட்விஸ்ட் பண்ற மாதிரி ஒரு ரெண்டு ஆப்ஷன் செட் பண்ணி விட்டுருவாங்க. ஏன்னா எல்லாருக்குமே மார்க் கொடுக்க கூடாது இல்ல, போர்டு எல்லாருக்குமே கொடுத்துட்டா எல்லாருமே உள்ள வருவீங்க அடுத்த ரவுண்டுக்கு. அதனால கண்டிப்பா என்ன பண்ணுவாங்க, எலிமினேட் பண்ணதான் பார்ப்பாங்க. அதனால மேக்சிமம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஆப்ஷன்ஸ்ல ட்விஸ்ட் வைப்பாங்க. அந்த ஆப்ஷனை தேறி வராம வேலைக்கு வர போறாங்க. அதாவது ஒரு சுத் ஒரு பத்து கேள்வி சுத்தி விடுவான்னு வச்சுக்கோங்களேன். அந்த பத்து கேள்வி தான் எவன் வந்து இந்த வேலைக்கு வரணும் எவன் இந்த வேலைக்கு வரக்கூடாதுன்னு தீர்மானிக்க போகுது. அப்ப அந்த பத்து கேள்வியே உனக்கே டவுட் வர கேள்வியே கண்டிப்பா பார்த்த உடனே டவுட் இருக்குன்னா தயவு செஞ்சு அந்த கொஸ்டினை ஹோல்ட் பண்ணிட்டு ஏற்கனவே நான் ஓஎம்ஆர்ல பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் அந்த மிஸ்டேக்லாம் அதெல்லாம் பண்ணாம என்ன பண்ணுங்க, தாண்டி அழகா வந்துருங்க. புரியுதா? அந்த பத்து கேள்வியை இறுதி நேரத்துல அழகா யோசிச்சு ஆப்ஷன் எல்லாம் எலிமினேட் பண்ணி போடுங்க. ஏன்னா உன் வேலை அந்த பத்து கேள்வியில தான் இருக்கு. சரிங்களா? அதை டிசைட் பண்ணுங்க. ஏன்னா ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம் உன்னை உள்ள உட்காந்து பிக்னிக்கோ டூருக்கோ கூட்டுன்னு போல வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறதுக்கு அந்த கேள்வித்தாள் அந்த கேள்வித்தாள் தான் அடுத்து நீ வரக்கூடிய வாழ்க்கையை எப்படி மாத்தி அமைச்சுக்க போறன்றதை முடிவு பண்ணக்கூடிய ஒரு கேள்வித்தாள். அப்ப அன்னைக்கு ஒரு நாள் உன்னுடைய வாழ்க்கையில் பல நாட்களை மாற்ற போகுது. அதனால அந்த ஒரு நாள் தயவு செஞ்சு ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம் எங்கேயும் கவனச்சிதறல் அடையாம அந்த கேள்வித்தாள்ல முழு கவனத்தையும் செலுத்துங்க. வாழ்க்கை உங்க வசப்படுங்க. சரிங்களா? சோ இன்னைக்கு நான் சொன்ன இந்த தப்பெல்லாம் எக்ஸாம் ஹால்ல பண்ணிடாதீங்க. சோ அறுபத்தஞ்சு வேணாம், எனக்கு எழுபது வேணாம், எனக்கு என்ன ஆனா போதும், பாஸ் ஆனா போதும். பாஸ் ஆயிட்டாலே வேலை தானுங்க. நான் வந்து ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு எனக்கு கோல்டு மெடல் கொடுக்க போறாங்களா, இல்லைன்னா கட் ஆஃப்ல வந்துட்டு நான் உள்ள வந்திருக்கேன், லாஸ்ட் கட் ஆஃப்ல வந்தா சார் நான் உள்ள வந்தேன்னு சொல்லிட்டு என்ன வெளியே தள்ளிட போறாங்களா? கிடையாது. கட் ஆஃப்குள்ள வந்தாலே நீ பாஸ், உனக்கு வேலை கன்ஃபார்ம், அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தவனுக்கும் அங்கதான் நிக்க போறான், இங்க எடுத்தவனும் அங்கதான் நிக்க போறான். அதனால எனக்கு அறுபத்தஞ்சு எழுபத்தஞ்சுன்ற இந்த டார்கெட் எல்லாம் மனசுக்குள்ள ஏத்திக்காம தயவு செஞ்சு படிங்க. நான் சொன்ன மாதிரி பாக்ஸ் கொஸ்டின்ஸ் படிங்க, தமிழ் கொஸ்டின்ஸ் படிங்க, டெஸ்ட் கொஸ்டின் பேப்பர் எடுத்து நீ என்ன தப்பு பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு நீங்க இன்னொரு முறை ரீகால் பண்ணிக்கோ. சரியா? இதைத்தான் இருக்கக்கூடிய நாட்கள்ல பண்ணணும். கண்டிப்பா பண்ணுவீங்கன்னு நம்புறேன். சோ வேலையோட வாங்க. அன்னைக்கு வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க நானு. சோ எங்க அகாடமில பன்னெண்டாம் தேதி வந்து பிசிக்கலுக்கும் அட்மிஷன் ஸ்டார்ட் பண்ண போறோம். அதையும் நான் இந்த நேரத்துல பதிவு பண்ணிக்கிறேன். சோ பன்னெண்டாம் தேதி வந்து பிசிக்கலுக்கான அட்மிஷன் ஸ்டார்ட் பண்றோம். சோ பிசிக்கல்ல ஜாயின் பண்றவங்க தாராளமா வந்து ஜாயின் பண்ணலாம். நான் கட் ஆஃப்லாம் போடுறேன். ஏன்னா அன்னைக்கு கண்டிப்பா ஆன்சர் கீ போட்டு கட் ஆஃப்லாம் போடுவேன். சோ ஆன்சர் கீ வீடியோ கிரியன் சார் நான் நல்லா பண்ணிட்டேன் சார், thank you sir அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தைக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். சோ இணைந்திருங்க, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்தோட. நன்றி, வணக்கம்.